நாம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா தாராபுரம் அப்படி சொல்லக்கூடிய ஒரு சிறிய ஒரு கிராமத்துல வந்து இருக்கோம். இந்த நாட்டு மாடு வளர்த்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பயன் இருக்குங்க? வெயில்ல கட்டினா என்ன ஆகும், மழையில கட்டினா என்ன ஆகும்? சரி, காங்கேயத்துல என்ன வகையான ரகம்லாம் இருக்குது தெரியுங்களா?
ஆ தெரியும்.
கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். இதுவுமே ஒரு தீராத ஒரு காளையின் காதல் ஆகும். எது மாதிரி ஆட்டம் வந்து ஆடுவான்னு சொல்லி உங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கு? இது காங்கேயத்துல எந்த ரகம், ஏன் கைதின்னு சொல்லி பெயர் வச்சிங்க? சரி, ஓகே. இந்த ராஜன் வந்து எத்தனை பல்லு பிரதர்? உருவம் சிறுசு வரலாறு பெருசுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
ஏன் வந்து காலை எடுத்து வளர்த்துறீங்க, அதுக்கான காரணம் என்ன? ஏன் அந்த ஆசை வந்துச்சு, அதுக்கு காரணம்? அனைவருக்கும் வணக்கம். நாம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி வட்டம் காமலாபுரம் அருகே இருக்கக்கூடிய தாராபுரம் அப்படி சொல்லக்கூடிய ஒரு சிறிய ஒரு கிராமத்துல வந்து இருக்கோம். இங்க இந்த தாராபுரம் கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து இளைய தலைமுறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இளைய தலைமுறை வந்து ஏறக்குறைய ஒரு ஐந்து காங்கேயம் காளையில வந்து வளர்த்துறாங்க. எப்படி இந்த காங்கேயம் காளையில வளர்த்துறாங்க, எது தொடர்பான செய்தியில சொல்றாங்கன்னு சொல்லி இந்த வீடியோல நாம பார்க்கலாம். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
சரிங்க, உங்களுடைய பெயருங்க?
ஸ்ரீகிருஷ்ணன்,
ஸ்ரீகிருஷ்ணன். சரி, உங்களுடைய ஊர் பேருங்க?
தாராபுரம்.
தாராபுரம். சரி, ஓகே. தாராபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இளைய தலைமுறை ஆகிய நீங்கள் வந்து ஏறக்குறைய ஒரு ஐந்து காங்கேயம் காளைகளை வளர்த்துறீங்க.
ஆமாம்.
சரி, அப்படி ஐந்து காங்கேயம் காளையை வளர்த்தக்கூடிய நிகழ்ச்சியில முதல்ல பார்க்கக்கூடிய இந்த காளையுடைய பெயர் என்ன?
கைதி.
என்னங்க?
கைதி.
கைதி. ஏன் கைதின்னு சொல்லி பெயர் வச்சிங்க?
யாராக இருந்தாலும் மாட்டை போய் பிடிச்சோமா அடங்கிக்கும் கடுத்தலையில் இருக்கும் போது.
சரிங்க.
ஆட்டம்னு வந்துட்டா யாரையும் பிடிக்க விட மாட்டான்.
ஓ, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிறை கைதின்னு சொல்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யற மாதிரி என்னதுன்னா இங்க உங்ககிட்ட வந்து அமைதியா இருக்கு, வெளியில போகும்போது பார்த்தீங்கன்னா என்னது ஆட்டத்தை வந்து காட்டக்கூடியதா இருக்கு.
ஆ ம் ஆட்டம். ஆ
சரி, இந்த காங்கேயம் காளை பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா தோரணை அழகா இருக்கு. சரி, இது எத்தனை பல்லு பிரதர்?
நாலு பல்லு.
நாலு பல்லு. சரி, இது வந்து எங்க எடுத்துட்டு வந்தீங்க?
முத்தநாயக்கம்பட்டி.
முத்துநாயக்கம்பட்டில இருந்து எடுத்துட்டு வந்தீங்க. சரி, ஓகே. சரி, இவனுடைய ஆட்டம் வந்து எதாவது களத்துக்கு போயிருக்குங்களா?
இல்லை, இன்னும் எதுவும் போகலை.
என்னது போகல. அதாவது வந்து இந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு புதுமையான ஒரு ஆட்டமா வந்து இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க.
இருபத்தி ஆறு. ஆமாம்.
சரி, இவனுடைய மிரட்டல் மற்றவுடைய இவனுடைய செய்கைகள் இவனுடைய நிகழ்ச்சிகள்லாம் பார்க்கும் பொழுது இவன் எது மாதிரி ஒரு ஆட்டம் ஆடுவான்னு சொல்லி உங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கு?
யாரையும் பாய மாட்டான்.
சரிங்க.
ஆட்டம் நல்லா ஆடும்.
சரி, அது அந்த ஆட்டம் வந்து எது மாதிரி ஆட்டம் இருக்கு? ஜம்பிங்கா, துள்ளி குதி தேடுறதா, தாவி குதி தேடுறதா, ரன்னிங்கா, இது மாதிரி நிறைய ஆட்டங்கள் நம்மளுடைய இது இருக்குது. சேலம் மாவட்டத்தில் புகழ்பெற்றது என்னன்னா எருதாட்டம் தான்.
ஆமாம்.
அந்த எருதாட்டத்துல வந்து இது மாதிரி வந்து ஆட்டங்கள்லாம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆட்டத்துல இந்த காரிக்காலை ஐ கைதின்னு சொல்லக்கூடிய கைதி சொல்லக்கூடிய இந்த காளை வந்து எது மாதிரி ஆட்டம் வந்து ஆடுவான்னு சொல்லி உங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கு?
துள்ளிக்கிட்டு ஆடுவான்.
ம்,
அப்புறம் ரன்னிங் போவான், நல்லா
ரன்னிங் போவான், துள்ளி குதித்து ஆடக்கூடிய ஆட்டம் இருக்குன்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆடுவான். இருக்கு.
சரி பிரதர், நன்றி.
வணக்கம் பிரதர், உங்களுடைய பேருங்க?
ம் வணக்கங்கண்ணா. பூவரசண்ணா,
பூவரசன். சரி, ஓகே. நமக்கு ஊருங்க?
தாராபுரங்கண்ணா, ஓமலூர் தாராபுரம்.
இந்த தாராபுரம் தான். சரி, ஓகே. சரி, பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அழகு வந்து பார்த்தீங்கன்னா கொம்பழகும் சரி திமிழழகும் சரி பார்ப்பதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளையும் கருப்பும் கலந்த ஒரு மாடா இருக்கு. இது காங்கேயத்துல எந்த ரகம்?
மயிலை ரகங்க.
மயிலை ரகம். சரி, காங்கேயத்துல என்ன வகையான ரகம்லாம் இருக்குது தெரியுங்களா?
ஆ தெரியும்.
கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம்.
மயிலை, செவலை, காரி, குரா.
மயிலை, செவலை, காரி, குரா. அதுக்கு கலர் சொல்ல முடியுங்களா?
ஆ சொல்லுங்கள்.
சரி, மயிலைன்னா என்ன கலர்ல இருக்குங்க?
ஒயிட் அண்ட் பிளாக்ல இருந்தால் இது மாதிரி இருந்தால் மயிலை.
அதாவது இது மாதிரி வந்து கருப்பும் வெள்ளையும் சேர்ந்த காளை வந்து பார்த்தீங்கன்னா மயிலைன்னு சொல்லுவோம்.
ம்
சரி, அடுத்து வந்து காரி
ம் காரினா ஃபுல் பிளாக்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும்.
ம் எல்லாமே பிளாக்காக இருக்கும் காரி.
அப்படி கருப்பாக இருந்துச்சுன்னா காரின்னு சொல்லுவோம். சரி, அடுத்து செவலை, இது ப்ரௌன் கலர்ல இருக்கும்.
செவலைங்கன்னா கலரில் வரும். ம்
அதாவது வந்து ப்ரௌன் கலர்ல இருந்து மெரூன் கலர்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செவலைன்னு சொல்லுவோம்.
ஆ ம் ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும் குரா.
குறா வந்து எப்படி பிரதர் இருக்கும்? ஃபுல்லாக வந்து ஒயிட்டாக இருந்தால் வந்து குறான்னு சொல்லுவோம். சரி, ஓகே.
ம்
சரி, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த காளையுடைய பெயர் என்ன?
ராஜன்.
ராஜன். பிரதர் வந்து ஏன் வந்து இந்த காளைக்கு வந்து ராஜன் சொல்லி பெயர் வச்சீங்க? அதுக்கான காரணம் என்ன?
நடை பார்க்கறதுக்கு பார்வை எல்லாமே நல்லா ராஜா மாதிரி இருக்கும். அதனால ம்
அதான் பார்க்கறது வந்து கம்பீர நடையோடு தோரணையோடு வந்து ராஜ நடை வந்ததுனால அதனால வந்து இவனுக்கு வந்து ராஜன் சொல்லி என்னது பெயர் வந்து சூட்டிருக்கீங்க.
ம் பேர் வந்து
சரி, ஓகே. இந்த ராஜன் வந்து எத்தனை பல்லு பிரதர்?
இப்போ நாலு பல்லு வாங்கிட்டு வந்தோம்.
சரிங்க,
இப்போ ரெண்டு பல் தள்ளி இருக்குது, ஆறு பல் கணக்கு.
நாலு பல்ல வாங்கிட்டு வந்தீங்க. இப்போ ரெண்டு பல்லு வந்து சேர்ந்துருக்கு.
ம் ம் ஆறு பல் கணக்கு இருக்கு.
இப்போ வந்து ஆறு பல்லு, ஆறு பல்லு கேட்டகரியில் மேல வந்து இருக்கு. சரி, ஓகே. இவன் வந்து களத்துக்கு ஏதாவது போயிருக்கானா?
இல்லை, இதுதான் ஃபஸ்ட் ஆட்டம்.
இவனும் வந்து புதுமையான ஒரு நிகழ்ச்சி தான்.
ம்
சரி சரி, இவன் வந்து நம்ம சேலம் மாவட்டத்தில் எருதாட்டம்னு சொல்லக்கூடியது ரொம்ப புகழ்பெற்றதா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இவன் வந்து எது மாதிரி ஆட்டம் ஆடுவான்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
நல்லா விளாடுவான்னு நினைக்கிறோம்.
சரிங்க.
ஆட்டி பார்த்தா தெரிஞ்சிடும்.
சரி, அந்த எதிர்பார்ப்பு வந்து நல்லா விளையாடுவோம், அவ்வளவுதான். அதை வந்து இதுல வந்து நம்முடைய ஆட்டத்தை துள்ளி குடிக்கிறதா, ஜம்பிங்க, ரன்னிங்க, இதுல வந்து எதுவும் கணிக்க முடியல.
ம் நல்லா. ம் எதுவும் கணிக்க முடியாது. ம் ஆடுவான் ஆடுவான், எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆனா ஆடுவான், ஒரு ஆட்டம் ஆடுவான்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. சரி பிரதர், உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா இங்க வரக்கூடிய இளைய தலைமுறைகிட்ட ஒரு கேள்வி.
ம்
இங்க பார்க்கும் பொழுது வந்து நிறைய இளைய தலைமுறையில வந்து காலையில வந்து வாங்கி வாங்கியிருக்கீங்க.
ஆ
அப்படி இருக்கும் பொழுது நாட்டு மாடு வந்து ஏன் பராமரிக்கிறீங்க அதுன்னு சொல்லி அதுக்கான ஒரு சில கேள்விகள் வந்து உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
ம்
நாட்டு மாடை எப்படி பராமரிக்கிறீங்க, என்னென்ன செய்வீங்க?
ஆட்டம் இப்போ காலையில் எழுந்திரிச்சுன்னா ஃபஸ்ட்டு கட்டுத்தரையெல்லாம் கூட்டி சாணியெல்லாம் எடுத்து போட்டு மாட்டை எடுத்து வெளியில் கட்டிட்டு தட்டு எல்லாம் போட்டு வச்சுருவோம்.
சரிங்க சரிங்க சரிங்க
அப்புறமேட்டு தட்டு போட்டு ஒரு பத்து மணி பக்கமாக தண்ணி காட்ட ஆரம்பிச்சிருவோம்.
சரிங்க
குடிச்சிட்டு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு மணி வரைக்கும் நல்லா தூங்கும், படுத்து ரெஸ்ட் எடுக்கும்.
சரிங்க
அப்புறம் மறுபடியும் சாயங்காலமும் அதே மாதிரி தண்ணி காட்டணும்.
சரிங்க, ஓகே. சரி, இந்த நாட்டு மாடு வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய பயன் என்ன தெரியுங்களா? ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு இந்த காங்கேயன்னு சொல்லக்கூடிய ரகம் வந்து எப்போ சொல்றாங்கன்னா அதிக அளவு வந்து வெயிலையும் சரி மழையிலும் தாங்குன்னு சொல்றாங்க.
ம்
அதுக்கான காரணம் என்னன்னு சொல்ல முடியுங்களா?
இப்போ சிந்து மாடுனா வெளிநாட்டிலேருந்து இறக்குனதுனால அது தாங்காதுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க சரிங்க.
ப பாரம்பரியமாக இது நம்ம ஊர்லேருந்தே இருக்கிறதுனால நாட்டு மாடு பற்றியும் தாங்கிக்கும் நல்லா.
சரி, இந்த நாட்டு மாடை வந்து வெயில்லையும் மழையிலையும் கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஒரு சில நேரங்களை சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் கொஞ்சம் சொல்ல முடியுங்களா? தாங்குன்னு சொல்லுவாங்க.
ம்
ஒரு சில நேரங்களில் வந்து நம்ம இந்த காங்கேயங்காலையில வந்து கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ரொம்ப
அதுக்கான வெயில்ல கட்டினா என்ன ஆகும், மழையில கட்டினா என்ன ஆகும்?
ரொம்ப உச்சி வெயிலெல்லாம் கட்டக்கூடாது, ரொம்ப சூடாயிரும்.
சரிங்க சரிங்க
தாங்கும் இருந்தாலும் கட்டாமங்கிறது நல்லது.
சரிங்க. கட்டினா என்ன ஆகும், அதுக்கான காரணம் என்ன?
கண்ணுக்குட்டியெல்லாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஓவர் சூடு இது மாதிரி ஆயிடுச்சுன்னா அம்மா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்க.
பெரிய மாட்டுக்கு காய்ச்சல் வரும்.
எதுங்க எந்த மழையில் அளவுக்கு அதிகமாக வந்து விட்டோம் அப்படின்னா மாடுகள் வந்து காய்ச்சல் வருவதற்கான சூழ்நிலை வரும்.
ம் ம் காய்ச்சல் வந்துடும்.
சரி சரி, வெயிலில் விடும் பொழுது என்ன வரும்?
ம்
மழையில விடும் பொழுது காய்ச்சல் வரக்கூடிய சூழ்நிலை வரும்னு சொல்லி தெரியப்படுத்துறீங்க. வெயிலில் விடும் பொழுது என்ன வர வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்?
மரகுந்து வந்துடும்.
வெயில் அளவுக்கு அதிகமாக விட்டோம்னா வரகுந்து போடும்.
மரகுந்து
சரி, ஓகே. மழையில விட்டோம் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக காய்ச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
காய்ச்சல் வந்துடும். அதிகமாக விட்டால் வந்துடும்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகளை வந்து இது மாதிரி தான் வந்து பராமரிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இருக்கு. காலையில இருந்து மாலையில வரைக்கும் என்ன அப்படின்னா எதுவுமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தொடர்ச்சியா வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு இது என்னன்னா இந்த நாட்டு மாடுகளை வளர்த்தக்கூடியதுதான்.
ம் ம் நாட்டு மாட்டுக்கு இருக்குது.
அப்படி இந்த நாட்டு மாடு வளர்த்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பயன் இருக்குங்க?
பயன்ட்டு இல்லை. நம்ம இப்போ காலை வந்து பார்த்தீங்களா ஏர் ஓட்டுறதுக்குலாம் அப்போல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
சரிங்க.
இப்போல்லாம் டிராக்டரி தான் எல்லாம் இது பண்ணுறாங்க.
நாட்டு மாடு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பயன்படுத்துறது நல்லா இருந்துச்சு, இயற்கை விவசாயத்தை வலியுறுத்ததா இருந்துச்சு.
இருந்தாலும் ஏன்னா அழிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக. ம் ஆ
இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா அதெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாம் டிராக்டர் அதுன்னு சொல்லி எல்லாம் கொண்டு வந்ததுனால நம்முடைய இயற்கை விவசாயம் படிப்படியாக வந்து அழிந்து கொண்டு வருது.
டிராக்டரி
அந்த ஒரு நிகழ்ச்சியினால வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வளர்த்துறக்கூடிய சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு.
அழிஞ்சு தான் வருது. ம் ம்.
ஓகே பிரதர், நன்றி. பிரதர், உங்களுடைய பெயர் பிரதர்?
ப்ரோ, என் பேர் லோகேஸ்வரன் ப்ரோ.
யோகேஷ் யோகேஸ்வரன்.
லோகேஸ்வரன்.
சரி, ஓகே. சரி, உங்களுக்கு ஊருங்க?
எங்கள் ஊர் தாராபுரம் தான். சொந்த ஊர் தாராபுரம் தான்.
உங்களுதும் தாராபுரம் தான். அது வந்து எல்லாமே வந்து தாராபுரத்துடைய இளைய தலைமுறைன்னு சொல்லக்கூடிய நபரை தான் இருக்கீங்க.
எல்லாருமே இங்கே தான் இருக்கோம், தாராபுரம் தான். ஆமாங்க,
சரி, ஓகே. சரி, பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா உருவம் சிறுசு வரலாறு பெருசுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாங்க,
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்கறது வந்து கொஞ்சம் சிறுனா தான் இருக்கான். ஆனா வந்து ரொம்ப சேட்டை பிடிச்ச பையனா இருக்கான். பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நிற்கவே மாட்டான்.
கண்டிப்பாங்க. ஆமாங்க.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காரிக்காலையுடைய பெயர் என்ன?
கேடி கருப்புங்க.
என்னது?
கேடி கருப்பு.
கேடி கருப்பன்.
ஆ, கேடி கருப்புன்னா சாமி கோயில பரு கருப்பு, கருப்பு மாதிரி நல்லா விளாடுவான்.
ஏன் பிரதர் கேடி கருப்பன் பெயர் வச்சிங்க? சரி சரி, கருப்பன் ஓகே.
ஆ, கேடி ஒரு மீனிங்கில் வச்சுங்க.
கேடி அடைமொழி.
ஆ, அடைமொழியில் வச்சுங்க. ஆ ஆ, அடைமலை
அடைமொழி அதாவது உங்களுடைய குறிப்போடைய அடைமொழியா இல்ல வேற ஏதோ ஒரு அதுக்கு காரணம் இருக்குதா?
இல்லை, அடைமொழி தாங்க. ஆ
அடைமொழி அடைமொழி கேடின்றது அடைமொழி, கருப்புன்றது சாமியுடைய பேர், அதனால கேடி கருப்புன்னு சொல்லி பெயர் வச்சிருக்கீங்க.
ஆ,
சரி, இப்படிப்பட்ட இந்த காளை வந்து எத்தனை பல்லு பிரதர்?
இன்னும் பல்லு வைக்கலைங்க, கண்ணு தான்.
இன்னும் பல்லு வைக்கல. சரி, கேடி கருப்பன் பல்லு வைக்காத ஒரு நபர் இருக்காரு.
பதினேழு மாதம் கண்ணுங்க. ம், பதினேழு மாதம் கண்ணு. ஆ,
சரி, பார்க்கும் பொழுது வந்து ரொம்ப சிறிய நபரா இருக்காரு, ஆனா மிரட்டலா தான் இருக்குது கொஞ்சம்.
கண்டிப்பாங்க.
சரி, இவனுடைய ஆட்டம் வந்து எப்படி இருக்கும்?
இன்னும் எதிர்பார்க்கலைங்க.
நான் எதிர்பார்க்கல, தெரியும்.
இன்னும் ரெண்டு வருஷம் தான் தெரியும். ஆமாம்.
அதாவது ஒரு டைம் பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்டாண்டிங் ஆகிற மாதிரி கொஞ்சம் இதுதான். அவன் ஸ்டாண்டிங் ஆட்டம் ஆடுறதுக்கு வாய்ப்பு உண்டுங்களா?
ஆ, ஸ்டாண்டிங் இருக்கலாம், வாய்ப்பு இருக்கலாம்,
இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. நான் பார்க்கும்பொழுது நடந்து பிடிச்சிட்டு வரும்பொழுது கொஞ்சம் ஸ்டாண்டிங்காக கொஞ்சம் இது பண்ணலாம்.
கண்டிப்பாக இருக்கலாம்,
அப்படின்னும் பொழுது இவன் வருங்காலத்துல வந்து ஒரு ஸ்டாண்டிங் பண்ணனா வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு.
கண்டிப்பாக இருக்கலாம். எதிர்பார்க்குறோம், எதிர்பார்க்குறோம்.
சரி சரி, இங்க பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இளைய தலைமுறை எல்லாமே காலை எடுத்து வளர்த்திட்டு இருக்கீங்களே, ஏன் வந்து காளை வளர்த்துறீங்க, அதனுடைய காரணம் என்ன?
அது அதாகப்பட்டது என்னங்கன்னா, நம்ம ஊரில் வந்து வாடை மாடு தான் பிடிச்சி ஃபஸ்ட்டு ஆடிட்டு இருந்தோம். அதனால வாடகை மாடு பிடிச்சி ஆட்டக்கூடாது, இந்த வருஷம் நம்ம ஊரில் கொஞ்சம் கெத்து காட்டணும், நம்ம தாராபுரம்னா கொஞ்சம் பேர் எடுக்கணும், அதுக்கோசரம் நான் சொல்லிட்டு எல்லாமே சொந்த மாடு வாங்கிட்டோம்.
முன்னாடி ஆ ம் சரிங்க.
ஒரு ஆ
சொந்தமாக வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே சொந்தமாக மாடு வாங்கிட்டு வந்ததில்ல, எல்லாமே வாடகைக்கு சொந்தமாக இருந்தால் பிடிச்சிட்டு வந்து ஆடிட்டு இருந்தீங்க.
ஆ கண்டிப்பாங்க.
இந்த முறை தான் என்ன பண்ணீங்கன்னா இளைய தலைமுறையாக நீங்கள் என்ன பண்ணா நம்ம ஊரில் வந்து நம்ம மாடு வந்து என்னது நம்ம மண்ணில் நம்ம காளை வந்து ஆடுன்னு நோக்கத்தோட எனது
நம்ம மாடு கொஞ்சம் பேர் எடுக்கணும். நம்ம கலை நம்ம கலைங்கள மொத்தமாக எல்லாருமே ஒரே காலை தான், எல்லாருமே ஒரே சமம் தான்.
ஒரே காலை தான் எல்லாமே
யாரும் பிரித்து க- அந்த காலை இந்த காலம்லாம் தனியாக பிரித்து பேச மாட்டோம்.
பிரிக்கிறது இல்லை,
நம்ம பசங்கன்னா எல்லாமே ஒரே காலை தான்.
ஒரே இது ஒரே முறை வந்து பார்த்தா தாராபுர காளை, அவ்வளோதான்.
நான் கொஞ்சம் கெத்தாக காட்டணும், விளாடணும் அப்படின்னு. ஆமாங்க, ஆமாங்க,
தாராபுரருடைய இளைய தலைமுறை மக்களுடைய காளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான்.
ஆமாங்க.
அதாவது இது வரைக்கும் பிடிச்சிருந்த ஒரு நிகழ்ச்சிக்கு பதிலாக எனது இப்போ வந்து சொந்தமா வாங்கிறீங்க.
சொந்தமாக மாடு வாங்கியிருக்கோம் வாங்கியிருக்கோம்.
ஏன் அந்த ஆசை வந்துச்சு, அதுக்கு காரணம் என்ன?
ஆசைன்னா அது சின்ன வயசுலேருந்து ஆசைங்க.
எதுங்க?
அதனால் சின்ன வயசுலேருந்து ஆசை, ஆடு வாங்கி வளர்த்தணும், ஆட்டணும், நம்ம ஊரில் நல்லா நம்ம ஊரில் நல்லா பேர் எடுக்கணும், எல்லா பசங்களும் பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை.
ஆ சரிங்க சரி சரி. ஆசை இருக்கு, அதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல.
காரணம் சொல்ல தெரியலைங்க, மொத்தம் ஆசை.
ஆசை அதாவது ஐயா ஒவ்வொருத்தருக்கு பைக்கு மீது ஆசை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கு வந்து வெவ்வேறு பொருள் மீது ஆசை இருக்கும்.
ஆமாங்க, ஆமாங்க.
நம்ம தாராபுர இளைய தலைமுறைக்கு வந்து யார் மீது ஆசை இருக்குன்னா நாட்டு மாடுன்னு சொல்லக்கூடிய காங்கேயம் காளையின் மீது வந்து அளவுக்கு அதிகமான ஆசை வச்சிருக்காங்க.
காளைகள் மேலே தான் ஆசை. கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
இதுவுமே ஒரு தீராத ஒரு காளையின் காதலன் ஆகும்போது சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா காளையின் காதலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கீங்க.
ஆ ஆமாங்க, காளையின் காதல். ஆமாங்க.
சரி பிரதர், ஓகே பிரதர்.
Okay, thanks.
வணக்கம்.
உங்களுடைய பேருங்க?
முத்துக்குமார்.
முத்துக்குமார். சரி ஓகே. இங்க இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு மூன்று காளைகள் பார்த்தோம். அடுத்து நான்காவதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காளைகள் வந்து பார்க்குறோம். பார்ப்பது வந்து கொஞ்சம் சிறிய ரகமா இருக்கு, ஆனா காளை ரகம். சரி, அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவம் சிறுசு வரலாறு பெருசுன்ற மாதிரி இந்த சிறிய காளையுடைய பெயர் என்ன?
கிருமாடா.
என்ன பேருங்க?
கிருமாடா.
கிருபாடண்டா. இது எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்குதுங்களே?
கிருமாடா.
எது பொம்மையில வந்து பாத்தீங்கன்னா கிருபாண்டான்னு சொல்லி ஒண்ணு வருங்க, பாத்துருக்கீங்களா?
கிருமாடா அதேதான்.
அந்த அடிப்படையில் வச்சிருக்கீங்களா? இது ஏன் வந்து அந்த பெயர் வச்சீங்க, அதுக்கான காரணம் என்ன?
சின்ன வயசுலேருந்து ஆசை, சுட்டி டிவி பார்ப்பேன், அதனால கிருமாடான்னு இருந்துச்சு.
ம் சரிங்க. ஓ, சுட்டி டிவி பாக்குறதுனால சுட்டியா இருக்கிறதுனால அவனுக்கு என்ன இது கிருபான்னு சொல்லி எடுத்து பெயர் வச்சிருக்கீங்களா?
கிருமாடான்னு வச்சுட்டேன். யாரும் இந்த பேர் எதுவும் வச்சதில்லை, அதனால கிருமாடான்னு வச்சு விட்டேன்.
சரிங்க. ஓ, சுட்டி டிவி வந்து அந்த அளவுக்கு சித்த சொல்லி இருக்கீங்க, இன்னும் சுட்டி பாக்குறீங்களா?
பார்த்து
பார்த்துட்டு தான் இருக்கீங்க. சரி ஓகே. சரி, இவர் வந்து எத்தனை வந்து பல்லு இருக்கு பாருது?
பல்லு இன்னும் போடல.
என்ன பல்லு போடல. சரி ஓகே. சரி, இங்க வந்து இப்ப தாராபுரத்துல வந்து ஏறக்குறைய நான்காவது கலையா வந்து வளர்த்துட்டு இருக்கீங்க.
ம்
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இவனுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு, இவனுடைய ஆட்டம் எப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்பு?
ஆட்டம் நல்லாவே ஆடும், பா பார்க்கும்போது நல்லா ஆடுன்னு தெரியும்.
சரிங்க சரிங்க. ஆனா எது மாதிரி ஆட்டம் இருக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி ஆடுவான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
கண்ணு குட்டியில இது பெஸ்ட்டான ஆட்டம் ஆடுன்னு எனக்கு தோணுது.
கண்ணுக்குட்டியில அதாவது உருவம் சிறுசுல வரலாறு பெருசா படைப்பான், சின்னதுதான் வரலாறு பெருசா இருக்கும்.
ஆ ஆ ஆ வரலாறு பெருசாக இருக்கும்,
பாக்குறது வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு பெருசு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.
பெருசாக ஆடும்.
சரி ஓகே. ஏன் வந்து காலை எடுத்து வளர்த்துறீங்க, அதுக்கான காரணம் என்ன?
அது சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை.
ஆசையை தான்.
ஆ ஆசையே தான்.
நீங்களும் ஆசையை தான். அதாவது காளையன் காதல். இங்கே இருக்கக்கூடிய எல்லா நபரும் என்னதுன்னா இது வரைக்கும் வந்து காலை எடுத்து வளர்த்தனால சின்னத்துல இருந்து எனது காளையன் மீது தீராத ஒரு காதல்னால அது காளையன் காதல் தான்.
எல்லாம் ஊர்லலாம் பார்க்குறோம், பார்க்கறதுனால எல்லாம் வளர்த்தலாம்னு தோணுது, அப்படியே எடுத்து போட்டுறதான்.
சரிங்க. சரி, அதனால வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வளர்த்துட்டு இருக்கீங்க. வருங்காலத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பான வருவான்னு எதிர்பார்ப்பு இருக்கு.
ம்.
ஓகே பிரதர், நன்றி. உங்களை நான் பார்த்துட்டேன்.
கண்டிப்பாங்க.
அடுத்தது வந்து இந்த நீங்க ஒரு மாடு வச்சிருக்கிற தகவல் சொன்னீங்க.
கண்டிப்பாங்க.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சின்னதா இருக்கு. இது இது யாருடைய காளை?
நம்ம தம்பியோட காளைங்க பரணி இது.
யாருங்க?
நம்ம தம்பி பரணி இதுங்க.
தம்பி வந்து பரணி அப்படின்னு சொல்லி. அப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் ஒன்று பட்டு வளர்த்துறீங்க, தம்பி ஒன்று வளர்த்தக்கூடிய சொல்லி இருக்கு.
ஆ, பரணி அவர்கள் காளை. ஆ கண்டிப்பாங்க.
சரி, இந்த சிறிய வந்து காளை வந்து மயிலை காளையா இருக்கு.
ம்
அப்படிப்பட்ட இந்த காளையுடைய பெயர் என்ன?
வேங்கைங்க.
வேங்கை.
ம்
ஏன் வந்து வேங்கைன்னு சொல்லி பெயர் வச்சீங்க?
அதாகப்பட்டதுன்னா வேங்கை வச்சுன்னா புலி மாதிரி சீறி பாய்வான், அதனால சொல்லிட்டு வேங்கைன்னு பேர் வச்சதுங்க.
சரி, ஓ வேங்கை அப்படின்னா புலின்னு ஒரு பெயர் இருக்கு.
ஆ கண்டிப்பாங்க.
அது புலி மாதிரி பதுங்கி பெயர்னால வந்து என்னது இவனுக்கு வந்து வேங்கைன்னு சொல்லி வந்து பெயர் வச்சிங்க.
வேங்கைன்னு. ம்
சரி, இவன் வந்து எந்த கேட்டகரி வருது? பல் போடக்கூடிய கேட்டகரியா, பல் போடாத கேட்டகரியா?
பல் போடாத கேட்டகிரிங்க. பல் போடாத கேட்டகிரி கேட்டகிரி.
பல் போடாத கேட்டகரி. சரி, இப்போ இவன் வந்து அடுத்த வருடம் வந்து ஒரு ரெண்டு பல் கேட்டகரி வந்துருவானா?
கண்டிப்பாங்க.
கண்டிப்பா வருவான். சரி சரி, இவன் வந்து எப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, ஆட்டம் ஆடுவான்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு.
கண்டிப்பாக வந்துடுவாங்க. கண்டிப்பாக நல்லா ஆடுவாங்க மாடு.
நல்லா ஆடுவான்.
ஆ தெரியாதுங்க.
அதான் வந்து எந்த ஆட்டம்னு தெரியல, கணிக்க முடியல, ஆனா எடுத்துட்டு வந்து வச்சிருக்கீங்க.
க எடுத்துட்டு வச்சுருக்கோம்.
சரி, அப்படிப்பட்ட ஒரு ஆட்டம் வந்து உங்களுக்கு கொடுப்பான்னு சொல்லி எதிர்பார்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக எதிர்பார்க்குறேங்க.
ஓகே பிரதர், thank you. சரி, நாம வந்து இந்த தாராபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து ஒரு ஐந்து காங்கேயம் காளைகள் பற்றிய செய்திகளை வந்து பார்த்தோம். சரி, இந்த காங்கேயம் காளையை வந்து வாங்கி கொடுத்த நபர் யாரு பிரதர்? அந்த கேள்வி நான் கேட்கணும்னு ஆசைப்பட்டேன், கேட்க முடியாம போச்சு. இப்போ நான் கேட்கறேன்.
ஃபஸ்ட்டே கேட்பீங்கன்னு தான் நானும் நினச்சேன், நீங்கள் மறந்துட்டீங்க.
எதுங்க? சரி, ஓகே. யாருங்க?
செம்மேட் ராஜா அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாருங்க. இங்கே இருக்கிற இருக்க எல்லாம்.
ஓ, செம்மேடு ராஜா, அதாவது இளைய தலைமுறையுடைய மாட்டு வியாபாரி வந்து செம்மேடு ராஜா அவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த ஐந்து காங்கேயம் காளையை வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம்.
சரி, இந்த இளைய தலைமுறைய அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு சிறப்பான ஒரு ஆட்டத்தையும் அதிரடியான ஆட்டத்தையும் தரமான ஒரு சம்பவத்தையும் வந்து இந்த ஐந்து காளைகளும் எடுத்து கொடுக்க வேண்டும், எடுத்து கொடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலுடைய பேர் வந்து வெற்றி காளை உயிர் நூற்றி நாற்பத்தி மூணு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.